வணக்கம். பாராளுமன்ற தேர்தலின் பொழுது பிரச்சாரம் செய்யறத எந்தெந்த ஒரு அமைப்புக்கும் சொந்த உரிமை. ஆனா கோவையில தொடர்ந்து சங்கிகளும் சங்கிக்கு துணை போகக்கூடிய போலீஸும் போலீஸுக்கு துணையா இருக்கக்கூடிய வருத்தப்படக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் கூட ஒண்ணு சேர்ந்து ஜனநாயகமான பிரச்சாரத்துக்கு தடை விதிக்கிறாங்க. தடை விதிக்கிறது மட்டும் கிடையாது, தாக்குதல் தொடுக்கக்கூடிய சங்கி படைய பார்த்து வேடிக்கை பார்க்கக்கூடிய போலீஸாகவும் தேர்தல் பிரிவாகவும் மாறி இருக்கு. இது கோவையில எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை கிளப்பிருக்குங்கிற முறையில இந்த விஷயத்த உங்களோட பேச வந்திருக்கிறோம். எப்படின்னு சொன்னா, கடந்த பல மாதங்களாகவே மக்கள் அதிகாரமாகிய நாங்கள் கோவையில குறுக்கு நெடுக்காக பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கும் பிரச்சாரம் செய்வது ஒரு இயல்பான நிலை அப்படிங்கிற முறையில மக்களை சென்று வீடுதோறும் பிரச்சாரம் பண்ற பொழுது அங்கங்க வந்து கும்பல் கும்பலா சங்கிகள் வந்து ஒன்று சேர்ந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. இவங்க தான் தடுக்கிறாங்கன்னு சொன்னா இவங்களுக்கு இதே கருத்தை ஒத்த அளவுல அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலிருந்து பல காவலர்களும் வந்து ஏறத்தாழ ஒரு காக்கி உடை அணிந்த சங்கி போலவே பேசுறது. கூடுதலா இப்ப எப்படி வந்திருக்குன்னு சொன்னா, தேர்தல் அதிகாரிகளும் அதே துணியில வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது, நீங்க அனுமதி வாங்கியிருக்கிறீங்களா, நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எங்களுடைய தோழர்களும் வழக்கறிஞர் பிரிவும் ஒண்ணு சேர்ந்து கடந்த அஞ்சாம் தேதி டிவிஎஸ் நகர் பகுதியில ஒரு ஸ்ட்ரீட் கார்னர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிற பொழுது வீடு தோறும் நாங்க துண்டறிக்கை கொடுக்குறோம். அதை கும்பலா வந்து ஏறத்தாழ ஒரு முப்பது நாற்பது சங்கிகள் ஒண்ணு சேர்ந்து தடுக்கிறாங்க. கூடவே போலீஸையும் கூட்டிட்டு வர்றாங்க. போலீஸை தொடர்ந்து அடுத்த கட்டமா வாழ் பிடிச்ச மாதிரி தேர்தல் நிர்வாக பிரிவு அதிகாரிகளும் வர்றாங்க. அப்ப நாங்க உள்ள பூந்து கேட்கிற பொழுது ஆறு டு பத்து வரைக்கும் டோர் கம்பைன் பண்றதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கு, நீங்க எப்படி இதை தடுக்கிறீங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க மெல்ல மெல்ல நழுவி பின்வாங்கி வெளியேறிடுறாங்க. அதன் பிறகு மக்கள் ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, ஒரு ஜனநாயகமா இருக்கக்கூடிய மக்களை கூட, ஒரு பிரச்சாரத்தை கேட்கறதுக்கு விருப்பம் தெரிவிக்கிற மக்களை கூட காவல்துறையும் சங்கியும் ஒண்ணு சேர்ந்து ஜனநாயகத்தை விரும்பாதீங்க, சர்வாதிகாரத்தை விரும்புங்க அப்படிங்கிற மாதிரி அரசியல் படுத்தக்கூடிய ஜனநாயக முறைக்கு எதிராக இருக்கிறாங்க. இது இப்படி போயிருக்குன்னு சொன்னா அடுத்தடுத்த நாட்கள்ல தோழர் திருமுருகன் காந்தி மே பதினேழு இயக்கத்தை சேர்ந்தவர் கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. வேட்பாளர் சின்னம் வாங்கியிருக்காங்க. அவங்க சுதந்திரமா பல இடங்களில் எளிமையான முறையில தெருமுனை பிரச்சாரத்தை நடத்திட்டு இருக்காங்க. அப்படி ஒண்டிப்புதூர் பீளமேடு பகுதிகளில் வந்து அவங்க தொடர்ந்து ரெண்டு நாளா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிற பொழுது இதை தொடர்ந்து தொடக்கத்திலிருந்தே எப்படியாவது இதை வந்து ஒரு பிரச்சனை கொண்டு வரணும் அப்படிங்கிற முறையில சங்கிகள் வந்து மெல்ல மெல்ல கூடி ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து கும்பலா சேர்ந்து ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்ங்கிற மாதிரியான ஒரு வக்கரமான குரல்களை எழுப்பி பிரச்சாரத்தை தடுக்கிறான். இதை உடனடியா தடுத்து நிறுத்தி பிரச்சாரத்துக்கு வழிவகை செய்ய வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு. ஆனா காவல்துறையும் அங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு மே பதினேழு இயக்க தோழர்களை கண்டிக்கிறதும் அவங்க போட்டிருக்கிற சீருடைய வந்து அப்புறப்படுத்தணுங்கிற முறையிலையும் இன்னும் அவங்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறாங்களே ஒழிய அந்த சங்கிகளை தடுக்கவே கிடையாது. இது இப்படின்னு சொன்னா அங்க கடைசி வரைக்கும் தேர்தல் பறக்கும் படையோ அல்லது தேர்தல் அதிகாரிகளோ வரவே கிடையாது. பிரச்சனை என்னன்னா, அங்க இந்த சங்கிகளை அப்புறப்படுத்துறதை விட்டுட்டு பிரச்சாரம் பண்ற நபர்களை அப்புறப்படுத்துறதுக்கு காவல்துறை வேலை செய்யுதுன்னு சொன்னா அப்ப கோவை என்ன? இது அன்னைக்குன்னா நேத்து நேத்து இரவு ஆவாரம்பாளையம் பகுதியில திமுக அந்த இடத்துல செழுமை பல்வேறுபட்ட அமைப்புகள் இருக்கிற இடத்துல பத்து மணியை தாண்டி பத்து மணிக்கு மேலையும் bjp அண்ணாமலைக்காக அங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அக்கறை உணர்ந்த அந்த திமுக நண்பர்கள் போய் பத்து மணியை தாண்டி நீங்க பிரச்சாரம் பண்றது சரியில்லை அப்படின்னு சொல்ற பொழுது ஒரு பெரிய குண்டர் படை மாதிரி திட்டமிட்டு தாக்குதலுக்கு தயாரா இருந்த மாதிரி வந்து உள்ள வந்து திமுகவை அடிச்சு மிகப்பெரிய தாக்குதல் நடத்திருக்காங்க. பல நண்பர்களுக்கு மண்டையெல்லாம் உடைஞ்சு ரத்தம் வந்திருக்குது. இப்ப அது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இப்ப இதெல்லாம் வச்சு பாக்குற பொழுது இது வட இந்திய மாடல்ல தென்னிந்தியாவில் குறிப்பா கோவையில ஒரு கலவரம் பண்ணணும் அப்படிங்கறத திட்டமிட்டு இருக்காங்களோன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. எப்படின்னு சொன்னா, பொதுவாகவே வட இந்தியாவுல எதிர்கருத்து பேசக்கூடியவங்களை அந்த வீட்டை புல்டோசர் வச்சு இடிக்கிறது பிஜேபியோட ஒரு மாடல். ஒரு கறி வாங்கிட்டு போனாங்கன்னா அந்த கறி வந்து மாட்டுக்கறியா ஆட்டுக்கறியா அப்படின்னு கூட பார்க்காம அக்லக்கை வந்து கொலை செய்தது ஒரு மாடல். ஜனநாயகம் பேசக்கூடிய ஒரு பெண்களை வந்து நடுத்தருவில் இழுத்து வச்சு நிர்வாணப்படுத்தி அம்மனப்படுத்துறது ஒரு மாடல். இந்த மாடல் வட இந்தியாவுல வந்து பல இடங்கள்ல செல்லுபடியாயிருக்கு, தென்னிந்தியாவுல வந்து செல்லுபடி ஆகல. அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு இது எந்த வகையிலையும் உதவல. கருத்தியலா பேசுறதுக்கு அவங்கள்ட்ட ஒண்ணும் இல்லை. தோற்று போன பாரதிய ஜனதா அரசியலை பேசி இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு ஜனநாயக அரசியலுக்கு நிகராக நிக்க முடியல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க திட்டமிட்டு புது புது முகங்களாக கோயம்புத்தூரில் பார்க்கப்பட முடியாதவங்களாக எங்கெங்கிருந்தோ வந்து இளைஞர்களையும் ஒரு கலவர கும்பலையும் வானர கும்பல்களையும் இறக்கி எங்கெங்கெல்லாம் ஜனநாயகமான தேர்தல் பிரச்சாரம் நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் உரிமை சார்ந்த விஷயங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் ஒரு பெட்டாலியன் போல இறக்கி அவன் வேணும்னே வந்து வம்புக்கெழுத்து அடிதடி கலவரம்னு கொண்டு போய் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குறதுக்காக ஆர்எஸ்எஸ் ஏதோ சதி செஞ்சிருக்கோ, அந்த சதிக்கு கண்டும் காணாமல் இருப்பதனால போலீஸும் தேர்தல் நிர்வாகமும் துணை போகுதோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வலுக்குது. ஒரு சில நம்பத்தகுந்த தகவல்களும் இப்படி வந்துகிட்டு இருக்கு. அதனால எங்களுக்கு உடனடியா காவல்துறையும் தேர்தல் பிரிவும் ஒன்று சேர்ந்து ரொம்பவும் நுட்பமா துல்லியமா இதை கண்காணிச்சு தேர்தல் நேர்மையா நடக்கிறதுக்கு உதவி செய்யலைன்னு சொன்னா கோவை கடந்த கலவர காலம் போல மீண்டும் மாறுமோங்கிற அச்சம் உருவாயிருக்கு. இதன் மூலமா தேர்தலை நீங்க சரியா நடத்துவீங்களாங்கிற பயம் மக்களுக்கு உருவாகுது. இதை உடனடியா விழிச்செடுக்கணும் தேர்தல் துறையும், உடனடியா அக்கறை கொண்ட காவல்துறையும் வீதியில இறங்கி அந்த கலவரம் செய்யக்கூடிய கும்பலை அடிச்சு விரட்டணும். இல்லைன்னு சொன்னா கண்டறிந்து கைது செய்யணும். அதை செய்யாத பட்சத்துல மக்கள் அதிகாரமும் மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனையை நாங்க பேச வேண்டியிருக்கோம். கூடுதலா இந்த பிரச்சாரம் செய்யக்கூடிய மே பதினேழு ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்திக்கு நாங்க என்ன முன் வைக்கிறோம்னு சொன்னா, அந்த இடத்துல வந்து அவன் வந்து பாரத் மாதாக்கு ஜெயின்னு முழக்கம் போடுறான், வந்து ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கம் போடுறான். தோழர் அதுக்கு எதிராக அதுக்கு எதிராக வினையாற்றாத விட்டுட்டு பெரியார் வாழ்கன்னு சொல்றதெல்லாம் சிறந்த விஷயமா சொல்றாரு. ஆனால் tamilnadu தமிழருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முழக்கத்தை நாங்க அபத்தமா பாக்குறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, தோழர் பல்வேறுபட்ட சமத்துவமான சிந்தனை உள்ள கூட்டங்கள்ல பேசியிருக்காரு, இடதுசாரி அமைப்புகளை தொடர்புல இருக்காரு, பல்வேறு சமத்துவ சிந்தனைகளை படிக்கிறாரு, பேசுறாரு, எழுதுறாரு. அவங்க அணிகளும் அப்படி செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் இனவாதம், பல்வேறுபட்ட பிரிவினைகளுக்கு இந்த முழக்கங்கள் உள்ளாகும் அப்படிங்கிற பிரச்சனையை அவர் உணரணும். அவர் பதட்டத்துல அப்படி சொல்லியிருந்தாரு, உடனடியா வினையாற்றுங்கிற முறையில சொல்லியிருந்தாருன்னா அது தவிர்த்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது சர்வதேசிய அளவுல இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மத்தியில பிரச்சனை உருவாக்கும். குறிப்பா வளைகுடா நாடுகள்ல தமிழர்கள் அதிகமா இருக்கிறாங்க, மும்பை போன்ற பெருநகரங்கள்ல தமிழர்கள் அதிகமா இருக்காங்க. வட இந்திய தொழிலாளர்கள் வந்து திருப்பூர், கோவை மாதிரியான, சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல பெரிய அளவுல எல்லாம் குடியிருக்காங்க. இத சங்கிகளும் இனவாதிகளும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு உள்ளாக்கி கலவரத்தை உருவாக்கி தேர்தல் ஆதாயம் பெறுவதற்கு வழிவகுக்க கூடாதுங்கிற முறையில இதை நாங்க வந்து திருமுருகன் காந்தி அவர்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புறோங்கிறத வந்து தெரிவிச்சுக்கிறோம். கூடுதலாக இந்த தேர்தலில் அவர்களோடு இணைந்து இந்த சங்கி கும்பலை நாங்க விரட்டுறதுக்கு தயாரா இருக்கோம். அது மட்டும் கிடையாது, பல்வேறுபட்ட அமைப்புகளும் ஒன்றிணைந்து இது போன்ற புதிய அச்சுறுத்தல்களை ஒரு சேர்ந்து நின்று விரட்டினா மட்டும்தான் முடியுமே ஒழிய தன்னந்தனியாக பொது எதிரியை வீழ்த்துவது என்பது சிரமமான விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து நாங்கள் அனைவருக்கும் அறைகோல் விடுக்கிறோம். நாங்கள் அதில் முதல் நபராக நிற்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.